ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஆந்திராவின் ஸ்ரீ சத்ய சாய் மாவட்டம் கோரண்ட்லா மண்டலம் கும்மையா காரிப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் கங்கராஜு. இவருக்கு கர்நாடகாவின் சிக்பல்லாபூரைச் சேர்ந்த இரண்டு இளம் சகோதரிகளுடன் திருமணம் செய்ய பெற்றோர் சம்மதத்துடன் முடிவு செய்யப்பட்டது. கங்கராஜுக்கு இரண்டு மணப்பெண் பெயர்களுடன் திருமண பத்திரிகை அச்சிடப்பட்டன. இரண்டு பெண்களுடன் திருமணம் என்ற பத்திரிகை வைரலாக பரவியது. கோரண்ட்லாவில் உள்ள திருமண மண்டபத்தில் நாளை திருமணம் நடக்க இருந்த நிலையில் உறவினர்கள் வர தொடங்கினர். சோசியல் மீடியாவில் வைரலான இந்த திருமண பத்திரிகை குழந்தைகள் நல அதிகாரிகள் கவனத்திற்கும் சென்றது. மணப்பெண்களின் வயதை கண்டறிந்தபோது இருவரும் மைனர்கள் என்பது தெரிந்தது. மண்டபத்திற்கு வந்த அதிகாரிகள் மணமகன் மற்றும் சிறுமியின் உறவினர்களுக்கு ஆலோசனை வழங்கினர். மைனர்களை திருமணம் செய்வது சட்டத்திற்கு எதிரானது என்று எடுத்துக் கூறினர். ஆனால் ஏற்கனவே திருமண பத்திரிகை அச்சிட்டு உறவினர்களை அழைத்து அவர்களும் வந்துவிட்டனர். இனி எப்படி திருமணத்தை நிறுத்த முடியும் என்று இரு வீட்டாரும் மறுப்பு தெரிவித்தனர். அதை ஏற்காத அதிகாரிகள் திருமணத்தை அதிரடியாக நிறுத்தினர். ஒருவர் இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக பத்திரிகை வைரலான நிலையில் அது மைனர் பெண்கள் என தெரிந்து திருமணம் நிறுத்தப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.